வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். கன்னி ராசி அன்பர்களே, உத்திரம் 2, 3, 4 நட்சத்திர பாதங்களையும், அஸ்தம் 1, 2, 3, 4 நட்சத்திர பாதங்களையும், சித்திரை 1, 2 ஆக இந்த 3 நட்சத்திரங்களையும் 9 நட்சத்திர பாதங்களை உள்ளடக்கிய இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, முதலில் தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்கு? அதாவது தொழிலுக்கு காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் 12ஆம் இடத்தில் மறைந்திருந்து சனியினுடைய பார்வை பெற்றிருக்கிறல்லவா? அப்போ என்ன, இந்த புரட்டாசி மாதம் 7ஆம் தேதி வரை ஒரு மாதிரியான ஒரு அழுத்தம், பிரஷரோடு இருக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும். ஆனா இந்த புரட்டாசி மாதம் 7ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்க ராசியிலேயே வந்து அமர்ந்து ஆட்சி பலத்தோட, உச்ச பலத்தோட, மூல திரிகோண பலத்தோட வலிமையாக இருந்து குருவினுடைய பார்வை பெற்றிருக்கின்ற காரணத்தால இந்த புரட்டாசி 7ஆம் தேதிக்கு அப்புறம் தொழிலில் இருந்து வந்த மந்த நிலை, தேக்க நிலை, ஒரு ஒப்பந்தம் கிடைக்கல, ஸோ இந்த மாதிரியான ஒரு அழுத்தம், பிரஷரோடு, டென்ஷனோடு இருக்கக்கூடிய விஷயங்கள் மாறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். அப்போ புரட்டாசி 7க்கு அப்புறம் தொழில் நல்லதாக இருக்க போது குருவினுடைய பார்வை, கடவுளினுடைய அனுகிரகம் என்பது இருக்கிறது. எத்தனை தெய்வத்தை நீங்க வழிபட்டிருக்கலாம், அது குல தெய்வத்தினுடைய அருள் என்பது இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா சொல்லலாம். அப்போ தொழிலில் ஒரு முன்னேற்றத்தை காணக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த புரட்டாசி மாதம். அதாவது இதுவரைக்கும் நான் செய்த பொருள்கள் அப்படியே தேங்கி இருக்கு, விற்பனை ஆகல, அல்லது தொழிலில் விற்பனை செய்த பணம் திரும்பி வரல, அங்க லாக்கா இருக்கு, நமக்கு பணம் வந்தால் நன்றாக இருக்கும் அப்படி நினைத்து கொண்டிருந்தவர்களுக்கு அந்த பணம் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். தொழிலில் ஒரு அபிவிருத்தி செய்வதற்கு, அதாவது அப்படியே ஒரு இரட்டிப்பாக்குவதற்கு நல்ல காலமாக இருக்கிறது. அதே சமயத்தில் தன்னுடைய அறிவை புத்தி வச்சு செய்யக்கூடிய கன்சல்டன்சி, தரகு, கமிஷன், மார்க்கெட்டிங், அதாவது டார்கெட்டை வைத்து செய்யக்கூடிய தொழில்கள், ஸோ இந்த மாதிரி புத்தி அறிவை வச்சு செய்யக்கூடிய தொழில்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக அமைகிறது. ஏன்னா போன மாதம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தனத்தை கொடுக்கக்கூடிய அந்த சுக்கிரன் போய் நீசம் தன்மையில் இருந்தார். ஆனா இந்த மாதம் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். அப்ப தனாதிபதி வலிமையாக இருக்கின்றார். தனக்காரகனான குரு பகவான் உங்க 10ஆம் அதிபதியும் உங்க லக்ன ராசியை பார்க்கக்கூடிய நிகழ்வு இந்த புரட்டாசி மாதம் இருக்கின்ற காரணத்தால் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு தொழிலில் மேன்மையும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய, எதிர்பார்த்ததை, அதாவது நினைத்த காரியங்கள் ஈடேறல நினைச்சிட்டு இருந்தீங்களா, அதெல்லாமே நடப்பதற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்கக்கூடிய தன்மை, பெரிய மனிதர்களினுடைய ஆதரவு, அனுகூலங்கள் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. கடவுளினுடைய அனுகிரகம் அப்படிங்கிறதும் இந்த மாதம் சிறப்பாக இருக்கு. அப்போ எத்தனை நாள் வேண்டி, அதாவது எத்தனை பரிகாரம் செய்தீர்கள், எத்தனை வேண்டுதல்கள் நடந்தது, இஷ்ட தெய்வத்துக்கு சென்று வழிபட்டீர்கள் அல்லவா, அந்த வழிபாடு முறையினால இந்த மாதம் நல்லது நடக்க போகுது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து திக்பலத்தோட வலிமையா இருக்கார். அப்போ அந்த முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். தைரியம் வீரியம் ரெண்டும் பெருகக்கூடிய தன்மை, எதையும் செய்யலாம் என்கின்ற அந்த உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய, தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய தன்மை இந்த மாதம் இருக்கு. என்ன தன்னம்பிக்கை காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன் உங்க ராசிலேயே உட்கார்ந்திருக்கார். அப்போ சூரியனை போல இருக்கக்கூடிய தன்மை, சூரியன் எப்படி ஒளி பொருந்திய தன்மையோடு இருக்கிறது, உங்களை மற்றவர்களுக்கு வெளியில வெளிச்சம் போட்டு காண்பிக்கக்கூடிய தன்மை இந்த மாதம் அங்கு இருக்கிறதுன்னு சொல்லலாம். அப்போ புதனும் கேது அங்கு இணைந்திருக்கார் அல்லவா? அப்போ புதன் அறிவுக்காரகன் ஞானக்காரகன் ரெண்டு சேரும் போது என்ன ஆகும்? நல்ல ஒரு அறிவு தன்மைங்கிறது, உள்ளுணர்வு சக்திங்கிறது வெளிப்படுத்தும். நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பிளான் வகுக்கப்படுவீர்கள். எதை எப்படி செய்தால் நமக்கு வெற்றி கிடைக்கும் என்கின்ற ஞானோதயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக அமையும். வீடு சார்ந்த விஷயங்கள் நல்லது நடக்குமா, அல்லது ஒரு வீடு வாங்க முடியுமா, அல்லது ஒரு இடம் வாங்க முடியுமா, அல்லது பழைய வாகனங்களை விட்டுவிட்டு புதிய வாகனங்களை வாங்க முடியுமா அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கக்கூடிய இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக அந்த எண்ணங்கள் ஈடேறக்கூடிய வகையில் தான் இருக்கிறது. என குரு பகவானுடைய பார்வை அங்க உங்க ராசியின் மீது பதிகின்ற காரணத்தாலும், சுக்கிரன் அதாவது வீட்டுக்கு காரகன், அதே சமயத்தில் வண்டி வாகனத்துக்கு காரகனான சுக்கிரன் ஸ்தான பலத்தோட வலிமையாக, ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கிறதுனாலையும் அந்த குரு பகவான் உங்களுக்கு அந்த குரு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு 5ஆம் இடத்தை பார்க்கிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சம ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடம் என்கின்ற சொல்லக்கூடிய நல்லது நடக்கக்கூடிய அந்த இடம், பதவியை கொடுக்கக்கூடிய இடம், ஒழுக்கத்தை கொடுக்கக்கூடிய இடம், ஆசைப்படுகின்ற இடம், கடவுளினுடைய அனுகிரகத்துக்கு சொந்தமான இடம், குலதெய்வத்தை குறிக்கக்கூடிய இடம். ஸோ அந்த இடத்தையெல்லாம் குரு பார்க்கறதுனால அந்த இறைவனுடைய அனுகிரகம் இந்த மாதம் கன்னிராசினருக்கு நன்றாகவே இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா சொல்லலாம். பிள்ளைகள் வரம் வேண்டி இருந்தவர்கள், பிள்ளைக்காக ஏங்கிக் கொண்டிருந்தவர்கள், குழந்தை பிறப்புல தடைப்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான தன்மையில் இருந்தவர்களுக்கெல்லாம் நல்லது நடக்கக்கூடிய தன்மை. என ராசிநாதன் வலுப்பெற்றிருக்கின்றார். குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். 5ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார், முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறார். இப்ப என்ன ஒரு நல்ல பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க போகிறது.
எந்த பாக்கியத்துக்காக நீங்கள் ஏங்கிக் கொண்டிருந்தீர்களோ, எந்த பாக்கியம் நமக்கு கிடைக்கலை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தீர்களோ, அந்த ஒரு நல்ல பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. என்ன பாக்கியத்துக்காக நீங்க ஏங்கி இருப்பீங்க? ஒரு நல்ல தனம் கிடைக்கல, நல்ல குடும்பம் அமையல, ஒரு நல்ல தொழில் கிடைக்கல, அந்த தொழில் மூலமாக லாபம் கிடைக்கல, ஒரு குழந்தை எல்லாமே இருக்கு ஆனா குழந்தை பாக்கியம் இல்லையே என்று இருந்தவர்களுக்கும் சரி, அல்லது கடன் கழுத்தை நெரித்து கொண்டிருக்கிறது என்று இருந்தவர்களுக்கும் சரி, இந்த மாதம் நல்லது நடக்கக்கூடிய, கடன் இருந்தால் கடனை அடைத்து விடலாம் என்கின்ற தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக அமையும். ஏழாம் இடத்தில் ராகு உட்கார்ந்திருக்கார். சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு ஏழுல இருக்கக்கூடாது. ஏன்னா கலத்திரத்தில் பிரபலத்தை, அதாவது ஒரு ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணக்கூடிய அமைப்பை உருவாக்கிவிடும் அல்லவா? ஆனால் குருவின் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு அப்படியொன்றும் பெரிய தீமைகள் உங்களுக்கு கொடுக்க போவது இல்லை அப்படின்னு நான் சொல்லுவேன். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு நண்பர்களை கொடுக்கும், வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியத்தை தரும், கடல் கடந்து செல்லக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும், வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய யோகத்தை ஒரு சிலருக்கு கொடுக்கும். எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் 10ல் போய் உட்கார்ந்திருக்கார். எட்டுங்கிறது வலி வேதனை சொல்லக்கூடிய இடம்தான். 10ல் போய் இருக்கிறதுனால திடீர் மாற்றத்தை சந்திக்கக்கூடிய தன்மை ஏற்படுத்தும். நினைத்து பார்க்க முடியாத சில மாற்றங்கள், திடீரென்று இடமாற்றம் இருந்திருக்கும், திடீரென்று பதவி உயர்வு கிடைச்சிருக்கும், திடீரென்று அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்திருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நினைத்து பார்க்க முடியாத தன்மையில் சில மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு. அதுவும் கடவுளினுடைய அனுகிரகத்தோட எது கொடுத்தாலும் அது நல்லவைக்காகத்தான் என்று நினைத்தாலே அது உங்களுக்கு வெற்றியாகத்தான் அமையுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கடன், நோய், எதிர்ப்பு, பகை இருக்குமா? ஏன்னா ஆறாம் இடத்தில் சனி பகவான் உட்கார்ந்திருக்கார். ஆறாம் இடத்தில் சனி உட்கார்ந்து அந்த இடத்தை கெடுப்பார் அப்படிங்கிறது தான் அமைப்பு. ஸோ அந்த வகையில் ஆறுக்குரியவன் ஆறாம் இடத்திலே வலுப்பெற்றிருக்கார். அப்ப கடனையும் கொடுப்பார், கடன் மூலியமாக அழுத்தத்தையும் தருவார், கடனை சமாளிக்கக்கூடிய ஆற்றலையும் தருவார், எதிரிகளை தருவார், எதிரிகளோட போராடக்கூடிய தன்மை இருக்கு, அவர்களுடன் போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பும் இருக்கின்ற காரணத்தால இதெல்லாமே கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு வம்பு வழக்கு இதெல்லாம் நமக்கு ஒத்து வராது என்று சொல்லி விலகி இருப்பது புத்திசாலித்தனம் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சரி, ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அப்படின்னு எடுத்துக்கொண்டால், அதாவது வருகின்ற அந்த Purattasi மாதம் 11ஆம் தேதி 27/9/2024 அன்று, அதாவது வெள்ளிக்கிழமை வருகிறது. அன்றைக்கு சுக்கிர பகவானுடைய ஜெயந்தி, அதாவது சுக்கிர பகவானுடைய பிறந்த நாள். அப்போ என்ன பண்ண போறீங்க? உங்க ராசிக்கு 2க்குரியவன் அல்லவா சுக்கிரன், 9க்குரிய பாக்கியத்தை தரக்கூடியவன், யோகத்தை தரக்கூடிய அந்த சுக்கிர பகவானுடைய பிறந்த நாள் வருகின்ற காரணத்தால யாருக்கெல்லாம் ஒரு நல்ல குடும்பம் அமையல, யாருக்கெல்லாம் தனம் சார்ந்த விஷயத்தில் ஒரு பிரச்சனை இருந்து கொண்டிருக்கிறது, யாரெல்லாம் என் பேச்சை யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க, என்னுடைய வாக்கு பலிதம் நல்லா இல்லை என்று நினைப்பவர்கள், யாருக்கெல்லாம் தந்தை சார்ந்த விஷயத்தில் தொந்தரவு பிரச்சனையாக இருக்கிறது, யாருக்கெல்லாம் ஒரு நல்ல பாக்கியம் நமக்கு கிடைக்கல, யாருக்கெல்லாம் குழந்தை சார்ந்த விஷயத்தில் ஒரு பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கிறது, ஸோ இந்த மாதிரியான தொந்தரவு பிரச்சனைகள் இருக்கின்றவர்கள் அன்றைய தினம் சுக்கிர பகவானை, நவ கிரகங்கள் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை சென்று வழிபடுவது அனைத்து விதத்திலும் நிச்சயமாக நன்மையை உருவாக்கி கொடுக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.